மலேசியாவுக்கு வரும் ஆகஸ்ட் 1 முதல் 25 விழுக்காடு இறக்குமதி வரி விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு எழுதியுள்ள அதிகாரப்பூர்வ கடிதத்தில் அதனை அவர் குறிப்பிட்டார். சில நாடுகளில் நியாயமற்ற வாணிப நடைமுறைகளிலிருந்து அமெரிக்க தொழில்துறையை பாதுகாக்க அந்த நடவடிக்கை அவசியம் என அவர் கூறிக்கொண்டார். அமெரிக்காவை கிள்ளுக்கிரையாக மற்ற நாடுகள் பயன்படுத்திக் கொள்வதை இனியும் அனுமதிக்க முடியாது என்றார் அவர். மலேசியாவை போன்றே 25 விழுக்காடு இறக்குமதி வரி விதிக்கப்பட்ட நாடுகளில் ஜப்பான், தென்கொரியா, துனிசியா, கசகஸ்தான் உள்ளிட்டவை அடங்கும். தென்னாப்பிரிக்கா, வங்காளதேசம் போன்ற நாடுகளுக்கு 30 விழுக்காடும், லாவோஸ், மியன்மார் நாடுகளுக்கு 40 விழுக்காடு வரையிலும் இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஏப்ரல் 2ஆம் தேதி மலேசியா உள்ளிட்ட நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பு என்ற பெயரில் கூடுதல் வரிகளை விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டார். அப்போது மலேசியாவுக்கு 24 விழுக்காடு வரி விதிக்கப்பட்டது. என்றாலும் பின்னர் சம்பந்தப்பட்ட நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஏதுவாக வரி விதிப்பை 90 நாட்களுக்கு அவர் ஒத்திவைத்தார். அவ்வுத்தரவு புதன்கிழமையோடு முடிவடைகிறது. எனினும் அது ஆகஸ்ட் 1 வரை நீட்டிக்கப்படும் என வெள்ளை மாளிகை பேச்சாளர் கூறினார். தொடக்கத்தில் 24 விழுக்காடு வரி விதிக்கப்பட்ட மலேசியா அது குறித்து தொடர் பேச்சுவார்த்தைகளை நடத்திய போதும் இப்போது 1 விழுக்காடு அதிகமாக வரி விதிப்புக்கு ஆளாகியுள்ளது. சைபர் ஜெயா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் முதன்மை சந்தேக நபர் மீது இன்று சுமத்தப்படவிருந்த கொலை குற்றச்சாட்டு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சட்டத்துறை தலைவர் அலுவலகத்தின் அடுத்த உத்தரவு வரும் வரை அது ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டாக்டர் உசேன் ஒமார் கான் கூறினார். அடுத்த கட்ட நகர்வு குறித்து கூடிய விரைவிலேயே அறிவிக்கப்படும் என்றார் அவர். சந்தேக நபரான இளைஞன் செப்பாங் நீதிமன்றத்தில் இன்று கொலை குற்றம் சாட்டப்படுவான் என முன்னதாக உசேன் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக மாணவர் குடியிருப்பில் மனிஷா எனும் பெண்ணின் சடலம் ஜூன் 26ஆம் தேதி கண்டெடுக்கப்பட்ட 48 மணி நேரத்தில் கைதான நால்வரில் இவ்வாடவனும் ஒருவனாவான்.
பினாங் பேரா கடா மக்களே, உங்களுக்காக அதிரடியாக கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் நார்தன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ Aeon Big Penang Perai, Seberang Jaya பினாங்கில் 9 ஜூலை தொடங்கி 13 ஜூலை வரை ஆடை அணிகலன்கள், ஃபுட் ஃபெஸ்டிவல், கலகலன்னு எல்லாமே ஒரே கூரையின் கீழ். மலேசிய கலைஞர்களுடைய படைப்பு, விஜய் டிவி புகழ் கலைஞர்களுடைய படைப்பு, இப்படி எல்லாமே தூள் கிளப்ப போதுங்க. 80% கழிவும் காத்துக்கிட்டு இருக்கு. Big sale, big discount. Aeon Big Penang Perai.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மாட்சிமை தங்கிய மாமன்னரை இழிவுபடுத்தும் வகையில் சமூக ஊடகத்தில் பதிவிட்ட இல்லத்தரசி அண்மையில் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டார். இது ஆட்சியாளர்களை அவதூறுகளிலிருந்தும் வரம்பு மீறிய விமர்சனங்களிலிருந்தும் பாதுகாக்கும் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை நிரூபிக்கிறது. பேச்சுரிமை என்பது வெறுப்புணர்வை விதைப்பதற்கும் நாட்டின் இறையாண்மையின் அடையாளமாக திகழும் மாமன்னரை இழிவுபடுத்துவதற்கான டிக்கெட் கிடையாது என்பதற்கு இதுவே சாட்சியாகும். தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் எல்லையில்லா சமூக ஊடக தொடர்பில் இணையம் பாதுகாப்பான சூழலில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டியது அனைவரின் கடமையாகும். தங்களின் ஒவ்வொரு நடவடிக்கையும் சட்ட விளைவுகளை கொண்டு வரும் என்பதை மக்கள் மறந்துவிடக்கூடாது. எனவே பொது அமைதியையும் நல்லிணக்கத்தையும் கெடுக்கும் வகையில் சமூக ஊடகங்களையும் பிற டிஜிட்டல் தளங்களையும் தவறாக பயன்படுத்துவோர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். போலீசுடன் இணைந்து கண்காணிப்பும் வலுப்படுத்தப்படும் என தொடர்பு பல்லூடக ஆணையமான MCMC கூறியுள்ளது. சமூக ஊடக பயனர் என்ற வகையில் இணைய பாதுகாப்பை உறுதி செய்வது நமது கூட்டு பொறுப்பு என்பதை அனைவரும் உணர வேண்டும். மலேசியர்களுக்கே உரித்தான பண்புடனும் சட்டத்திட்டங்களை மதித்தும் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என MCMC நினைவுறுத்தியது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
நெகிரி செம்பிலான் ஜெலுபு குவாலா கிளாவாங்கில் மாற்றுத்திறனாளியான தனது 13 வயது வளர்ப்பு மகனை சித்திரவதை செய்த சந்தேகத்தின் பேரில் குடும்ப மாது கைதாகியுள்ளார். சமூக நலத்துறை செய்த புகாரை தொடர்ந்து ஜூன் 16ஆம் தேதி 35 வயது அப்பெண் கைதானதாக மாவட்ட போலீஸ் கூறியது.
அவருக்கு 5 வயது பிள்ளை, 7 மாத குழந்தை என 2 சொந்த பிள்ளைகளும் உள்ளனர். இந்நிலையில் ADHD என்ற ஒரு வகை நரம்பியல் வளர்ச்சி கோளாறால் பாதிக்கப்பட்ட அந்த முதலாம் படிவ மாணவன் 6 வயதிலிருந்தே அம்மாதுவின் பராமரிப்பில் இருந்து வந்துள்ளான். தாமதமாக வந்தாலோ கட்டளைகளை பின்பற்ற தவறினாலோ தன்னை அம்மாது அடிப்பார் என்றும் அடிக்கடி கத்தி திட்டியதோடு துணி மாட்டும் ஹேங்கர் கருவிகள் போன்ற பொருட்களால் தன்னை தாக்கியதாகவும் அவன் போலீசாரிடம் கூறியுள்ளான். கடைசியாக ஜூன் 14ஆம் தேதி பள்ளி விளையாட்டு தினத்திற்கு தயாராகி கொண்டிருந்த போது உலோக குழாயால் தாக்கப்பட்டதாகவும் இதனால் முழங்கை, மணிக்கட்டு மற்றும் முதுகு உட்பட உடலின் பல பகுதிகளில் காயங்கள் ஏற்பட்டதாகவும் அச்சிறுவன் தெரிவித்தான். அந்த வீட்டில் குழந்தை சித்திரவதை நடப்பதாக ஒரு பெண் புகார் அளித்து மின்னஞ்சல் அனுப்பியதைத் தொடர்ந்து சமூக நலத்துறையால் சிறுவன் மீட்கப்பட்டான். பரிசோதனைக்காக ஜெலுபு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதில் அவனது காயங்கள் ஒரு மழுங்கிய கம்பி வடிவ பொருளால் ஏற்பட்டதாகவும் பரிசோதனைக்கு 3 நாட்களுக்கு முன்பு அது ஏற்பட்டதாக நம்பப்படுவதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டது.
பினாங்கில உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, பினாங்கில.
இன்று தொடங்கி வரும் வெள்ளிக்கிழமை வரை பாலி தீவை சுற்றியுள்ள அனைத்து நீர்நிலைகளிலும் ஆபத்தான பெரிய அலைகள் எழும்பும் அபாயம் உள்ளதென்று இந்தோனேசிய வானிலை, காலநிலை மற்றும் புவி இயற்பியல் நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக தெற்கு கடற்கரையை சுற்றியுள்ள நீரில் 6 மீட்டர் வரை அலைகள் எழும்பக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. காற்றின் வேகம் அதிகரித்து பெரிய அலைகள் உருவாகும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் கடல்சார் நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாலி பகுதியில் இருக்கும் மக்கள் மிகுந்த விழிப்புடன் இருந்து தங்களையும் தங்களை சார்ந்தோர்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள வரலாறு காணாத வெள்ளத்தில் இதுவரை 100க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். மத்திய டெக்சஸ் மாவட்டத்தில் மட்டும் 84 பேர் உயிரிழந்தனர். சாரணியர் முகாம் சென்ற குழுவைச் சேர்ந்தவர்களில் குறைந்தது 27 மாணவிகள் மற்றும் பணியாளர்களும் இறந்தவர்களில் அடங்குவர். அக்குழுவிலிருந்து மேலும் 10 சிறார்கள் மற்றும் ஆலோசகரை காணவில்லை. இதையடுத்து தேடல் மீட்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து 4வது நாளாக முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கனமழை தொடரும் என வானிலை ஆராய்ச்சித்துறை கணித்திருப்பதால் திடீர் வெள்ளம் மோசமாகும் என ஐயுறப்படுகிறது. டெக்சஸ் நகரமே வெள்ளக்காடாக காட்சியளிக்கும் புகைப்படங்களும் வீடியோக்களும் வைரலாகியுள்ளன. வெள்ள சேதத்தை பார்க்கும்போது மக்களுக்கு போதிய முன்னெச்சரிக்கை வழங்கப்பட்டதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. இந்நிலையில் வார இறுதி வாக்கில் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெள்ள பாதிப்புக்குள்ளான இடங்களை நேரில் பார்வையிடுவார் என வெள்ளை மாளிகை கூறியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
ராஜயோகாவின் தனித்துவம் நிறைந்த ஓமம் தண்ணீர் சுப காரியங்களுக்கு உபயோகிக்க ராஜயோகாவின் பன்னீர், ராஜயோகாவின் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மற்றும் ராஜயோகாவின் தரமான எள்ளிலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான நல்லெண்ணெய், இவை அனைத்தும் உங்கள் ராஜயோகாவில். இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங் வெளியீடு.